இன்னைக்கு நிஃப்டி எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்கு, எந்தெந்த செக்டர் வந்து மேலே ஏறி இருக்கு, எந்தெந்த செக்டர் நெகட்டிவா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு, அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃப்ரைடே க்ளோசிங்ல 24,741ல க்ளோஸ் ஆன நிஃப்டி வந்து இன்னைக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து பாசிட்டிவ்ல தான் ஓப்பன் ஆச்சு. 24,802ல ஓப்பன் ஆன நிஃப்டி வந்து அங்கிருந்து மேலே ஏறிட்டே தான் இருந்தது. ஹையா 24,880 வந்து ரீச் ஆச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல அங்கிருந்து மார்க்கெட் வந்து கீழே விழுந்துச்சு. க்ளோசிங்ல 24,773ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. செகண்ட் ஹாஃப்ல ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் வந்து சேல் பண்ணிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனாலதான் வந்து நிஃப்டி வந்து அங்கிருந்து கீழே விழுந்திருக்கு. இன்னைக்கு FII DII data பார்த்தா நமக்கு அதுக்கான கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். செக்டார் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு ஆட்டோமொபைல் செக்டர்ஸ் எல்லாமே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. ஒட்டுமொத்த நிஃப்டி ஆட்டோ இண்டெக்ஸே 3%க்கு மேலவே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல ஐடி வந்து 1% கிட்ட கரெக்ட் ஆயிருக்கு. அதுக்கான காரணங்கள் என்ன, எந்தெந்த ஸ்டாக்ஸ் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் ஸ்லைட்ல பார்க்கலாம். ஆட்டோ ஸ்டாக்ஸ் எல்லாமே GST revision வந்து செப்டம்பர் 22ஆம் தேதி நடந்த உடனே அதோட பெனிஃபிட்ஸை வந்து நாங்கள் கன்சியூமர்ஸ்க்கு முழுசா வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு எல்லா கம்பெனிஸுமே சொல்லியிருக்காங்க. Mahindra, Bajaj, Tata Motors, TVS, Hero Motors எல்லாருமே வந்து அவங்களோட அந்த GST benefit வந்து கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்க போறோம், எங்களோட காரோட விலை அப்படிங்கிறது குறைய போகுது அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்னால அவங்களோட ஃபெஸ்டிவல் சேல்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல இன்னைக்கு ஆட்டோமொபைல் செக்டர்ஸ் எல்லாமே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. பெரிய கம்பெனி அப்படின்னு பார்த்தா மஹேந்திரா அண்ட் மகேந்திரா வந்து இன்னைக்கு 3.61% வந்து மேலே ஏறிந்தது. இது வந்து லாஸ்ட் ஒரு 1 மந்தாவே மகேந்திரா அண்ட் மகேந்திரா வந்து நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. அதே சமயத்துல நிஃப்டி ஐடி வந்து இன்னைக்கு 1% கீழே விழுந்ததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது, யூஎஸ்ல வந்து சர்வீசஸ் மேலையும் வந்து டாரிஃப் போட போறோம் அப்படிங்கிறதுக்கான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. அவங்க வந்து ஹையர் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு ஆக்டை வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க அவங்க செனட்ல. அந்த பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யூஎஸ்ல இருக்கிற ஒரு கம்பெனி வந்து வெளிநாட்டுக்கு அவுட் சோர்ஸ் பண்ணாங்க அவங்க சர்வீசஸ் அப்படின்னா அதுக்கு 25% வந்து நாங்க டாக்ஸ் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது பாஸ் ஆச்சுன்னா ஐடி கம்பெனிஸ்க்கு பாதிப்பா இருக்குங்க. அதனால 1% இன்னைக்கு ஐடி இண்டெக்ஸ் வந்து கீழே விழுந்திருந்தது. அடுத்து கோல்டு இன்னைக்கும் வந்து 1.5% வந்து கோல்டு பீஸ் வந்து ஏறி இருந்தது. நம்மளால ஒட்டுமொத்தமா மார்க்கெட்ல வாங்க முடியல அப்படிங்கிறப்ப இந்த கோல்டு பீஸை கன்சிடர் பண்றது மில்லிகிராம் வகையில நமக்கு அக்குமுலேட் பண்றதுக்கு ஒரு சான்ஸா இருக்கும். ஒட்டுமொத்தமா இந்த லாஸ்ட் ஒரு 15 டேஸா பார்த்தா கோல்டு வந்து அப்வர்ட்லேயே தான் இருக்கு. உச்சபட்சமா 10 கிராம் வந்து 1 லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இன்னையோட நிஃப்டி எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்கு, கோல்டு எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படிங்கிறதோட அப்டேட்.